ப்ரான் வாங்கினீங்கன்னா எப்பயாவது இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ நார்மலாக வந்து ப்ரான் வாங்கினோன்னா நம்ம ஒன்று ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படி இல்லைன்னா தொக்கு மாதிரி செய்வோம், இல்லை கிரேவியாக செய்வோம். ஆனால் நாம் இன்றைக்கி ரோஸ்ட் மாதிரி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு நான் வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு ப்ரான் வந்து நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துருக்கேங்க. ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்ச ப்ரானை வந்து டேரெக்டாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெறிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்து வந்து நம் மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா இதுலேருந்து தண்ணி நல்லா வெளியில் வரும். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கவே வேண்டாம். இப்போ இது கூட நான் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்தேன். பட் ஆனால் வந்து அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா இந்த இந்த அளவுக்கு தண்ணிலாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நல்லா சூப்பராக தண்ணியெலாம் ட்ரை ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா திரிஞ்சே வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றுலேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாகவும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா நறுக்கி வச்ச பழுத்த தக்காளி ஒரு பெரிய தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சாஃப்ட் ஆகட்டும் தக்காளி. இது கூடவே இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையை கொடுக்கறதுக்காக சிக்கன் மசாலா இருந்ததுன்னா அதை வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்ல ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி லைட்டாக மசிஞ்சு வரதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு சுருண்டு வந்துடும். ஸோ இந்த தக்காளி வந்து மசாலா மாதிரி ம சுருண்டு வந்துச்சுன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நார்மலாக வந்து நம்ம ரோஸ்ட்டு ஃப்ரைலாம் செஞ்சோன்னா இந்த மாதிரி இரும்பு கடாயில் செஞ்சோன்னா ரொம்பவே சூப்பராக வருங்க. அதுவும் ரோஸ்ட்டு செய்கிறதா இருந்தால் ஷாலோ ஃப்ரைலாம் செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நல்லா பொடிசாக நறுக்குன்னா கொத்தமல்லியை தூவிக்கலாம். கொத்தமல்லியும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதோட கலர் இன்னமும் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா பெப்பர் தூள் கொஞ்சம் போல் சேர்த்துக்குங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் வந்து பெப்பர் தூள் ஆட் பண்ணலை. ஸோ இந்த காரமே எனக்கு போதுமான அளவாக இருந்தது. அவ்வளோதாங்க, சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகி நல்லா சுருண்டு வந்துடுச்சு நம்மளுடைய ப்ரான் ரோஸ்ட்டு. ஸோ நார்மலாக செய்யக்கூடிய ஃப்ரை அப்புறமா தொக்கு இதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி தக்காளி மட்டுமே சேர்த்து ரோஸ்ட் மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ரச சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.